பூமியின் ஆச்சரிய நினைக்க நெஞ்சூரும் அனுபவம் தூங்கில் போடும் மனிதன் தோன்றும் முன் மரம் தோன்றிட்டு மரம் நமது அண்ணன் அண்ணனை பலிக்காது மரம் இருக்கும் வரை பூ பூக்கும் இறக்கும் வரை காய்காயும் வெட்டி நட்டால் கிளை மரமாகுமே வெட்டி நட்டால் தரம் உதவாகுமா மரத்தில் சொல்லும் மனிதனை அறுத்தால் செலவைதான் உறுப்பு சொல்லும் மரத்திற்கும் நமக்கோ உயிர் பிரிந்தாலும் ஒன்றும் அறிவு மரங்கள் இல்லையே காற்று எங்கே போய் செலவு செய்வது மரங்கள் இல்லையே மலை மலைக்காக எங்கே போய் மனு செய்வது மரங்கள் இல்லையே மண்ணின் மடிக்குள் பரவைக்கும் விலங்குக்கும் மரம் மரம் தரும் உத்திரவாதம் மனிதர் நாம் தருவோமா மனிதன் முதல் நண்பன் மரம் மரத்தின் முதல் எதிரி மனிதன் ஆயுதங்களை மனிதன் அதிகமாக பிரயோகித்தது மரங்களின் மீதுதான் உண்ண கனி ஒருங்க நிழல் உணவுக்கு உடலுக்கு மருந்து உணவுக்கு விருந்து உணவுக்கு விருந்து உடலுக்கு மருந்து உணர்வுக்கு விருந்து ஆட தூளி தடவ தைலம் தாளிக்க எண்ணெய் எரித காகிதம் எரிக்க மற மறந்தான் மறந்தான் எல்லாம் மறந்தான் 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 பிறந்தோம் தொட்டியில் மரத்தின் உபயம் நடந்தோம் நடை வண்டி மரத்தின் உபயம் எழுதினோம் பென்சில் பலகை மரத்தின் உபயம் வணந்தோம் பாலை சந்தனம் மரத்தின் உபயம் நடந்தோம் பாதுகை ரப்பர் மரத்தின் உபயம் இறந்தோம் சவப்பட்டி பாறை மரத்தின் உபயம் எரிந்தோம் சுடலை இறகு மரத்தின் உபயம் மனிதா மனித நாங்க வேண்டுமா மரத்திடம்பா, ஒவ்வொரு மரமும் போதி மரம் நன்றி வணக்கம்